கலை மாமணி ரோபோ சங்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பிறந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நேற்றைக்கு நம்ம எல்லாத்தையும் விட்டு ரொம்பவே கண்கலங்க வச்சுட்டு இந்த மண்ணுலகை விட்டு கிளம்பி போயிட்டாரு. உண்மையிலேயே அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். அதை இந்த இடத்துல இந்த வீடியோவோட ஆரம்பத்தில் வந்து நான் பதிவு செஞ்சுக்கிறேன். அதாவது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு வயசு, சின்ன வயசு தான். அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை வந்து இறந்திருக்கோம் இறந்துட்டாருன்னு சொல்றதை காட்டிலும் நம்ம தமிழ் சினிமா ஒரு நல்ல நடிகனை வந்து இழந்துருச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதாவது இந்த காலகட்டத்துல தமிழ் சினிமாவுக்கு காமெடி நடிகர்கள் பஞ்சம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு விஷயத்தை வந்துக்கிட்டு கிட்டத்தட்ட ரோபோ சங்கர் வந்து நிரப்பிக்கிட்டு தான் இருந்தாரு. ஆனா இடையில வந்துக்கிட்டு அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டதுனால கொஞ்சம் அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் காலம் எடுத்துக்கிட்டதுனால ரோபோ சங்கர் அவர்களால் வந்து அடுத்தடுத்து படங்கள்ல வந்து கமிட் ஆக முடியல. அப்படி கமிட் ஆன ஒரு படம் தான் காட்ஸில்லா. அந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து நேற்றைக்கு முந்தைய நாள் பதினாலாம் தேதி வந்துக்கிட்டு சென்னை துரைப்பாக்கத்தில் வந்து நடந்துகிட்டு இருக்கப்ப தான் திடீர்னு வந்து ரத்த வாந்தி எடுத்து உடல்ல நீர்ச்சத்து குறைபாடு, லோ ப்ரெஷர் அப்படிங்கிற அடிப்படையில் மயக்கம் போட்டு விழுந்து பெருங்குடி ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகி அங்கே வந்துக்கிட்டு சிகிச்சை பலனின்றி நம்மளை விட்டு அவர் வந்து இறந்து போயிருக்காரு. அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இன்னைக்கு வந்து எல்லா செய்தித்தாள்லையும் எல்லா பேரும் கண் கலங்குற அளவுக்கு வந்துக்கிட்டு அந்த தகவலை வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவர் வந்துக்கிட்டு ரோபோசங்கர் அவர்கள் ஒரு பேட்டியில், சமீபத்தில் ஒரு பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லா பேரும் வந்துக்கிட்டு நான் தண்ணி அடித்தேன், மஞ்ச காமாலை வந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆனால் அந்த மஞ்ச காமாலைங்கிற ஒரு விஷயம் வந்து எனக்கு இப்போ வரல, கிட்டத்தட்ட ஆரம்ப ஸ்டேஜில் ஒரு மூணு தடவை வந்துச்சு. அந்த மூணு தடவை நான் வந்து என்னுடைய வில் பவர்னால வந்துக்கிட்டு நான் வந்து என்ன நானே குணப்படுத்திட்டு வந்தேன். எப்படி வந்துச்சுன்னா, அவர் ஆரம்பத்தில் அந்த ரோபோ சங்கர்னு எப்படி பேர் எடுத்தாருன்னா, அவர் உடம்புல வந்து நல்லா ஷேவ் பண்ணிட்டு அதுக்கு மேலே மெட்டாலிக் பெயிண்ட் அடிச்சு இந்த ரோபோ மாதிரி வந்து தன்னை வந்து உருமாற்றி தான் வந்துக்கிட்டு ஸ்டேஜ் ஷோலாம் நடிக்க ஆரம்பிச்சாரு. குறிப்பாக கலக்க போவது யாருல எல்லா பேரும் மனசுலையும் வந்துக்கிட்டு அப்படியே அட்டை மாதிரி ஒட்டியிருக்க ஒரே ஒரு காரணம் ரோபோ சங்கர்னு பேர் எடுக்க காரணம் அந்த ரோபோ மாதிரி மெட்டாலிக் பெயிண்ட் அடிச்சு வந்ததுனால தான். அந்த பெயிண்ட் அடிக்கிறப்ப, ஏன்னா உடம்புல ஷேவ் பண்ணி அந்த பெயிண்ட் அடிக்கிறப்ப அந்த பெயிண்ட் வந்து நேரடியாக ரத்தத்துல போய் கலக்கிறதுனால மஞ்சக்காமலை வந்துச்சுங்கிற அவருடைய பேட்டியில சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து திரும்ப மஞ்சக்காமலை வந்தப்போ அவர் ரொம்ப பாதிக்கப்பட்டு ஒரு வருஷம் அவர் சொன்னார், உடம்புல எங்கெங்கேயோ ஓட்டை இருக்கு இல்லையா, அத்தனை ஓட்டையிலும் ரத்தம் வந்துச்சு, காதை தவிர காதை தவிர அத்தனை ஓட்டையிலும் எனக்கு ரத்தம் வந்து ஒரு வருஷம் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டேன். ரொம்ப பேர் சொன்னாங்க லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுங்க உங்களுக்கு வந்து சரியா போயிருந்தாங்க. ஆனால் டாக்டர் எனக்கு சொன்னது லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணா கண்டிப்பா வந்து நீங்க உட்கார்ந்த இடத்துல தான் செயல்பட வேண்டிய சூழ்நிலை வரும், நீங்க எங்கேயுமே நடமாட முடியாது அப்படின்னு சொன்ன நேரத்துல தான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்து நம்மளை விட்டு தவறி போயிருக்காரு. ஆனா உண்மையில இங்க மனுஷன் வந்து காசு பணம் சேர்த்து வச்சிருக்காரோ இல்லையோ, நல்ல அத்தனை நல்லுள்ளம் கொண்ட மனிதர்களை வந்து சம்பாதிச்சுட்டு போயிருக்காரு. இன்னைக்கு அவருடைய இறப்புக்கு அவ்வளவு பேர் வந்துகிட்டு நேரடியா வந்து அஞ்சலி செலுத்திட்டு போயிருக்காரு. அதாவது நம்ம ரோபோ சங்கருக்கு நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் தான் அவ்வளவு இஷ்டங்க. அப்படி அப்படிப்பட்ட கமல்ஹாசன் அவர்களே வந்துட்டு சில இறப்புகள், முக்கிய இறப்புகளுக்கே நேரடியா வந்து அஞ்சலி செலுத்த வரமாட்டாரு. ஆனா ரோபோ சங்கர் தன்னுடைய சிஷ்யன் அப்படின்னு சொல்லி நேரடியாக வந்து அவருடைய பேரப்பிள்ளை, அதாவது இந்த இந்திராஜா இருக்காங்கல்ல, ரோபோ சங்கருடைய பொண்ணு இந்திரஜாவோட குழந்தைய வாங்கி கையில வச்சுக்கிட்டு அந்த இடத்துல வந்துட்டு அஞ்சலி செலுத்துறதுக்காக வந்திருக்காரு கமல்ஹாசன் அவர்கள். அப்போ ரோபோ சங்கருடைய பொண்ணு இந்திரஜா வந்துட்டு, அப்பா எந்திரிங்கப்பா, அதாவது உங்களுடைய ஆண்டவர் வந்திருக்காரு, எந்திரிங்கப்பா எந்திரிங்கப்பான்னு சொல்ற அந்த அழுகை காட்சிகள்லாம் உண்மையிலே ஒவ்வொருத்தரும் பார்க்குறப்ப அவ்வளோ கண்கலங்கக்கூடிய ஒரு துயரமான சம்பவமாக நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. நானும் ரொம்ப கலங்கி போயிட்டேன் அந்த அளவுக்கு. ஒரு தடவை வந்துக்கிட்டு இவர் கமல்ஹாசனே மீட் பண்ணதில்லை, அவருடைய பேட்டில் தான் சொல்லியிருக்காரு ரோபோ சங்கர் அவர்கள், நான் கமல்ஹாசன் அவரே பார்த்ததில்லை, எப்படியாவது பார்த்துருன்னு சொல்லி ஆசைப்பட்டேன். அப்போ நம்மளுடைய இந்த தமிழ் பேச்சாளர் சொற்பொழிவாளர் ஞானசம்பந்தன் ஐயா இருக்கார் இல்லையா, அவரும் கமல்ஹாசன் அவர்களும் ரொம்ப நெருக்கம். அப்போ அவர்கிட்ட போய் எப்படியாவது ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்க, நான் வந்து என்னுடைய ஆண்டவரை போய் பார்க்கணும் அப்படின்னு ஞானசம்பந்தன் அவர்கள்ட்ட சொன்னதாகவும், அப்போ வந்துக்கிட்டு ஒரு தடவை ஞானசம்பந்தன் ஐயாவும் கமல்ஹாசன் அவர்களும் பேசிட்டு இருக்கப்ப, ஃபோனில் பேசிட்டு இருக்கப்ப திடீர்னு வந்துக்கிட்டு ரோபோ சங்கர்கிட்ட ஃபோனை கொடுத்து பேசுப்பா அப்படின்னு சொன்னோன்னா யாருன்னு சொல்லி ரோபோ சங்கர் கேட்டிருக்காராம். அப்போ ரோபோ சங்கர் கேட்டதுக்கு இல்லை அப்படி பேசுங்கன்னு ஆப்போசிட்ல கமல்ஹாசன் அவர்கள் பேசியிருக்காரு. அப்போ கமல்ஹாசன் அவர்கள் ரோபோ சங்கர்கிட்ட ஃபோனில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி ஞானசம்பந்தன் ஐயா சொன்னார், நீங்கள் என்னுடைய மிகப்பெரிய தீவிர ரசிகனா, ரொம்ப கேட்கவே சந்தோஷமா இருக்கு, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னோன்னா அவருக்கு ரொம்பவே என்ன பேசுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ரோபோ சங்கர் சொன்னது மட்டும் இல்லாமல் கமல்ஹாசன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரோபோ சங்கர்கிட்ட நீங்க வந்து அதாவது ரோபோ சங்கரை பார்த்து சொல்லியிருக்காரு, நீங்க வந்து ஏகலைவன் மாதிரி, ஏகலைவனா யாருன்னு தெரியுமா ரோபோ சங்கர் அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் கேட்டவொன்னு இல்லை எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்காரு ரோபோ சங்கர். அதுக்கு வந்துக்கிட்டு அதாவது தன்னுடைய குருவை நேரடியாக சந்திக்காத ஒவ்வொருத்தரும் அந்த குரு மாதிரியே வாழணும், குரு மாதிரியே வந்துக்கிட்டு அந்த ஒரு அவங்க அவங்கள ஃபாலோ பண்ணி நடக்கணுங்கிற ஒரு ரொம்ப ஒரு பாசமாக இருக்கக்கூடிய ஒருவர் தான் வந்துட்டு ஏகலைவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் நீ என்னுடைய ஏகலைவன் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பாராட்டை கொடுத்துருக்காரு கமல்ஹாசன் அவர்கள். இப்படி சொல்லிக்கிட்டே போனாங்க நிறைய விஷயங்கள் வந்து ரோபோ சங்கர். எனக்குன்னா ரோபோ சங்கரை வந்து மொத மொத அவரை வந்து எப்படா வருவார், கலக்க போவது யாரில் எப்போ வருவார், அவர் எந்த ஒரு விஜய் டிவியாக இருந்தாலும் சரி சன் டிவியாக இருந்தாலும் சரி ரோபோ சங்கர் எப்போ வருவார் வருவார் வருவார்னு சொல்லி அவ்வளோ எதிர்பார்த்து அவர் வரக்கூடிய அவருடைய பெர்ஃபார்மன்ஸ்க்காகவே வந்து வெயிட் பண்ணி பார்த்து சிரிச்சு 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 பழகினவன் நான். இடையில கூட நான் வந்து ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ரோபோ சங்கர் அவர்களை சந்திச்சப்ப நான் போய் அவர் போய் நேராக பார்த்தேன். பார்த்துட்டு நல்லா அருமையாக என்கிட்ட பேசினாரு. பேசிட்டு அவருக்காக வந்துட்டு ஒரு இந்த சில்வர் செயின் மாதிரி வந்துட்டு அவர் உடம்பு அப்புறம் நல்லா பெரிய நல்லா சைஸாக இருப்பார். ஸோ அவருக்காக வந்து ஒரு வெள்ளி வெள்ளி இல்லை ஒரு சில்வர் ஸ்டெயின்லெஸ் அந்த மாதிரி ஒரு செயின் வாங்கிட்டு போய் கையில் கொடுத்தேன். ரொம்ப சந்தோஷமாக எங்களுடைய சந்திப்பு இருந்துச்சு. அந்த செயினை வாங்கிட்டு அவருடைய அவருடைய மேனேஜர்கிட்ட கொடுத்துட்டு சரி ஓகே அடுத்து நம்ம கண்டிப்பாக சந்திப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு சந்திப்பு எங்களுக்குள்ளே இருந்துச்சு. அதெல்லாம் வந்துக்கிட்டு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. ஆனால் அப்படிப்பட்ட நான் ரசித்து சிரித்து சிரித்து பார்த்த ரோபோ சங்கர் அவர்களை இன்னைக்கு அத்தனை பேரையும் வந்துட்டு அழ வச்சுட்டு போயிட்டாரு அப்படிங்கிறப்ப வந்துக்கிட்டு உண்மையிலேயே என்னுடைய குரல் வந்து ரொம்ப தழுதழுத்து கண்கள் கலங்கி போயிடுச்சு. ஒவ்வொரு விஷயமும் பார்க்குறப்ப இன்றைய இந்த இறுதி அஞ்சலியில வந்து நான் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு காணொலியிலுமே ரொம்ப மனசு கலங்கடிச்சு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா யார் யாரோட இடத்துனாலும் வந்து ஓரளவுக்கு வந்து ரீப்ளேஸ் பண்ணிடலாங்க. ஆனால் அந்த கணவன் மனைவி அப்படிங்கிற ஒரு உறவு இருக்கு இல்லையா, அந்த ஒரு மிகப்பெரிய உறவு, அது நம்மளுடைய தமிழ் கலாச்சாரத்தில் கணவன் தவறி மனைவி இருந்தாலும் சரி, இல்லை மனைவி தவறி கணவன் இருந்தாலும் சரி, அவங்களுடைய பிரிவு, அவங்களுடைய ஒரு மிகப்பெரிய சோகத்தை வந்துக்கிட்டு யார் என்ன சொன்னாலுமே வந்துக்கிட்டு அதை வந்து பூர்த்தி செய்யவே முடியாது. அப்படித்தான் வந்து இன்னைக்கு இந்திரஜா இருக்காங்க, சாரி அவங்களுடைய மனைவி பிரியங்கா இருக்காங்க இல்லையா, கிட்டத்தட்ட கல்யாணமாகி இருபத்தி இரண்டு வருஷம் ஆகுது. அவங்களோட மனைவி கூட இடையில வந்துக்கிட்டு ஒரு ப்ரொபோசல் மாதிரி வந்து ஒரு லெட்டர் எழுதியிருந்தாங்க. இருபத்தி ரெண்டு இரண்டு வருடம் அது திருமண நாளை முன்னிட்டு சங்கர் சங்கர் தான் சிரம செல்லமாக கூப்பிடுவாங்க. சங்கர், நான் வந்து உங்க கூட நம்ம ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் ஒன்னாத்தான் இருக்கணும், ஒன்னாத்தான் இறந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருந்தாங்க. இன்னைக்கு ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு பிரபலங்கள் வந்து ரோபோ சங்கருடைய உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துறப்ப அவங்களுடைய மனைவியான பிரியங்கா வந்து அந்த அவரை பார்த்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாருங்க இத்தனை பேர் வர்றாங்க, எந்திரிங்க சங்கர் எந்திரிங்க, இந்த மாதிரி எனக்கு மல்லிகைப்பூனா வைக்கிறாங்க, எனக்கு அலங்காரம் பண்ணுறாங்க, மல்லிகைப்பூ நல்லா வாசமாக இருக்குது சங்கர், நீதே சொல்லுவியா உனக்கு மல்லிகைப்பூனா பிடிக்கும்னு சொல்லி, எந்திரி சங்கர் எந்திரி சங்கர்னு சொல்லி அவங்க சொல்கிறப்ப சுற்றி இருக்கிற அத்தனை பேருமே அழுதுட்டாங்க. குறிப்பாக வந்து எம் எஸ் பாஸ்கர் அவர்கள் வந்து வர்றப்போ அவருக்கு அஞ்சலி செலுத்துறப்போ இந்திரஜா அவர்கள்லாம் கட்டி பிடிச்சி அழுகிறப்ப ஒரு தந்தை மகள் எப்படி வந்து ரோபோ சங்கர் வந்துக்கிட்டு ஆறுதல் சொல்ல முடியாமல் இந்திரஜாவுக்கு சொல்லுவாங்களோ, இன்னைக்கு இறந்து போன அந்த ரோபோ சங்கருடைய உடம்பை பார்த்து எம் எஸ் பாஸ்கர் அழுகிறாரு. அவருடைய பொண்ணு இந்திரஜா வந்துக்கிட்டு எம் எஸ் பாஸ்கர் அவர்கள் வந்து கட்டி பிடிச்சி அந்த அழுகக்கூடிய காட்சிகள்லாம் பார்க்குறப்போ நான் என்ன ஒன்றே ஒரு இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன்னா, ஒரு இறப்பு வீட்டில் ஒரு இறந்த ஒரு துயரமான ஒரு சம்பவம் நடந்த அந்த வீட்டில் ஒவ்வொருத்தரும் வந்துக்கிட்டு பார்க்க வர்றாங்க. அந்த நேரத்தில் வந்துக்கிட்டு நம்மளுடைய செய்தியாளர்கள் பத்திரிகையாளர்கள் வந்து ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செஞ்சு அது வந்து பேசுறது வந்து சொல்றது தவறாக இருக்கான்னு தெரியல, வர்றவங்க எல்லாத்தையுமே வந்துக்கிட்டு ரொம்ப வந்து ஒரு அசௌகரியம் ஏற்படுத்துகிற மாதிரி வந்துக்கிட்டு இவங்க வந்து துயர வீட்டுக்கு வந்திருக்காங்க, ஒரு துயரமான சம்பவம் நடந்த இடத்துக்கு வந்திருக்காங்க, அவங்கள போய்கிட்டு பேட்டி எடுக்கிறது அதெல்லாம் வந்து அப்படித்தான். நேற்று வந்து ரோபோ சங்கருடைய உடலை வந்து ஆம்புலன்ஸில் ஹாஸ்பிட்டல்லேருந்து எடுக்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்துக்கிட்டு உடம்பு கூட எடுத்து கொண்டு வந்து அந்த வேனில் ஏற்றுறதுக்கு அவ்வளோ தடங்களாக வந்துக்கிட்டு அந்த இந்திரஜா பொண்ணு சொல்லுது, ரோபோ சங்கருடைய பொண்ணு சொல்கிறாங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அந்த உடம்பு வந்து கொஞ்சம் எடுத்து இந்த வேனில் ஏற்ற விடுங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ வந்து பண்ணுறாங்க. ஸோ ஒரு இடத்துல கேமரா வச்சுட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு வர்றவங்க எல்லா பேருமே வந்துக்கிட்டு தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு போவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம ரோபோ சங்கர் அவர்களுடைய ஆரம்ப ஸ்டேஜ், ஆரம்ப காலகட்டத்தில் அவரோடு சேர்ந்து அந்த ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண ஒவ்வொரு நடிகரும் கண்ணீர் விட்டு கலங்கிய காட்சிகள்லாம் உண்மையிலே எல்லாத்தையும் சொல்ல முடியாது. எல்லா பேருமே வந்தவங்க எல்லா பேருமே அத்தனை பேரும் மனசு உடஞ்சி யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ திரைப்படங்கள் எப்படி எப்படி நம்ம சிரிக்க வச்சிருப்பாரு. மாரி திரைப்படத்தில் ஒரு டிஃப்ரெண்டான காமெடி ரோல், குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன்னு சொல்லி ஒரு படம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்துக்கிட்டு அந்த மண்டையில் அடிபட்டு அவர் வந்துக்கிட்டு வேற மாதிரி ஸ்டேஜ் போயிட்டு அந்த நேரத்தில் பேசுவார் ஒரு டைலாக்கு, அதெல்லாம் வந்து இந்த வெள்ளிக்கிழமை காமெடின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்துக்கிட்டு அப்படி சிரிச்சு சிரிக்க வச்ச நம்மளை இன்னைக்கு வந்துக்கிட்டு ரொம்ப மனசு ஒரு கஷ்டமான ஒரு ஆழ்ந்த துயரத்தில் இந்த வீடியோவை நான் வந்து பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நிறைய விஷயங்கள் அவரை பற்றி பேசலாம், ஆனால் அதுக்கான ஒரு நாள் வந்து இன்றைக்கு கிடையாதுங்கிறது தான் என்னுடைய ஒரு இது. அதனால தான் நான் எந்த ஒரு வீடியோ பதிவு செஞ்சாலும் சரி, எந்த ஒரு நடிகரை பற்றி பேசினாலும் சரி, தயவு செஞ்சு நல்ல நடிகனை, நம்மளை சிரிக்க வச்ச, நம்மளை ரசிக்க வச்ச நடிகனை இருக்கும் போதே கொண்டாடிடுங்க. அந்த மனுஷன் இருக்கிறப்ப நம்மளை இப்படி கொண்டாடுறாங்களாடா, ரொம்ப சந்தோஷம்டா அப்படின்னு சொல்லி உயிரோட இருக்கிறப்ப வந்து பார்த்துட்டு சந்தோஷமா வந்து இறந்து போவாங்க. ஆனால் நம்ம வந்து இவரை எப்படி எந்த அளவுக்கு கொண்டாடணுங்கிறது அவங்கவுங்கள்ட்ட தெரியும். ரோபோ சங்கர் அவர்களை இல்லை, ஒரு மனுஷன் இல்லாதப்போ வந்துட்டு நம்ம அவரை பற்றி பேசுறதும் சரி, அது எந்த விதத்தில் வந்துக்கிட்டுங்களா. பட் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய தமிழக மக்கள் ரோபோ சங்கர் வந்து ரொம்பவே வந்துக்கிட்டு கொண்டாடிட்டாங்க. ஆனால் சில பேர் சில பேர் வந்துக்கிட்டு அவன் வந்து தண்ணி அடிச்சதுனால தான் இறந்தான், அவன் வந்து தண்ணி அடிச்சதுனால தான் அவனுக்கு வந்து மஞ்சள் காமாலை வந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்பலாம் வந்துட்டு கேட்க ரொம்ப அசௌகரியமாக இருக்குது, ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஏன்னா இந்த உலகத்தில் வந்து தண்ணி அடிக்காத எவனும் சொல்ல முடியாது. முதல்ல தண்ணி அடிக்காதவங்க நிறைய பேர் இருந்தாங்கன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ தண்ணி அடிக்காதவங்க ரொம்ப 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 குறைவு அப்படின்னு தான் நம்ம சொல்கிற அளவுக்கு வந்துட்டு காலகட்டம் மாறி போச்சு. அதனால் வந்து ஒருத்தருடைய பழக்கம் இருக்குன்னா அந்த பழக்கத்தை வச்சு யாரையுமே குறை சொல்லாதீங்க. அதுதான் வந்துக்கிட்டு இந்த வீடியோ மூலமாக நான் கேட்டுக்கிறது. ரோபோ சங்கர் அவர்களுக்கு நம்ம எல்லா பேர் சார்பாக தயவு செஞ்சு வந்துக்கிட்டு ஆழ்ந்த இரங்கல் மற்றும் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்தனை பண்ணிக்கிறோம் கண்டிப்பாக வந்துக்கிட்டு. ஏன்னா அவர் வந்துக்கிட்டு நம்ம வீட்டில் ஒவ்வொருத்தருமே சிரிக்க வச்சவர் அப்படிங்கிற அடிப்படையில் தான் வந்துட்டு நம்ம கூட இருந்து வாழ்ந்த ஒரு மனிதன். அது மட்டும் கிடையாது, அவங்களுடைய குடும்பத்துக்கு நம்மளால் முடிந்த அளவுக்கு அவங்க குடும்பம் நல்லபடியாக இருக்கணுங்கிற ஒரு பிரார்த்தனையும் பண்ணிக்கிறோம். திரும்பவும் சொல்கிறேன், ஒரு கணவன் இறந்துட்டா மனைவியோட துயரத்தை ரீப்ளேஸ் பண்ணுறதோ அவங்கள வந்து சமாதானப்படுத்துறதோ முடியாத காரியம். இன்னைக்கு வந்துக்கிட்டு அந்த இறுதி அஞ்சலியில் வந்து அதை ரொம்ப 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 பார்க்க முடிஞ்சு கண் கலங்க வைக்கிற அளவுக்கு வந்துக்கிட்டு அவ்வளோ விஷயம் நடந்துச்சு. இதை பற்றி வந்துக்கிட்டு வேற எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அந்த அளவுக்கு வந்து மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அத்தனை பிரபலங்கள், பெரிய பெரிய பிரபலங்கள் வந்து இறுதி அஞ்சலி இறுதி அஞ்சலியில் கலந்துக்கிடாத மிகப்பெரிய பிரபலங்கள் கூட ரோபோ சங்கருடைய இறப்புக்கு வந்து கலந்துக்கிட்டு அவங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சுட்டு போயிருந்தாங்க. ஓகே, மீண்டும் ஒரு தகவலுடன்.